Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓல்டு தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய அஹ், தேம்பாவணி பார்க்கலாம். இது எந்த ஸ்டாண்டர்ட் புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா twelfth standard, old old Tamil twelfth standard. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தேம்பாவணி இத்தாலிய நாட்டிலிருந்து இயேசு சபையின் குருவாக குருவாகி கத்தோலிக்க சமயம் பரப்ப தமிழ்நாட்டிற்கு வந்தவர் தான் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். அதாவது தேம்பாவணி எழுதின வீரமாமுனிவருடைய இ- சொந்த ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இத்தாலிய நாடு. அங்கேருந்து இங்கே இந்தியாவுக்கு, அதாவது தமிழ்நாட்டிற்கு எதுக்கு வந்திருப்பார் அப்படின்னா நம்மளோட அஹ், கிறிஸ்டியானிட்டியை வந்து பரப்பதற்காக. இல்லை தேம்பாவணி பார்த்தீங்க அப்படின்னா எப்பயும் போல் மூன்று காண்டம், முப்பத்தி ஆறு படலம், மூவாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து பாடல்கள். இது மேட்ச் the following one வேர்டில் கூட கேட்கலாம், நல்லா படிச்சுக்கோங்க சரியா. அடுத்து இது வந்து மூன்று காண்டம், முப்பத்தி ஆறு படலங்கள், மூவாயிரத்தி அற அறுநூற்றி பதினைந்து பாடல்களை வந்து கொண்டது தேம்பாவணி. தேம்பாவணி எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா தேம்பா கூட்டல் அணின்னு பிரித்தா அதோட மீனிங் என்னன்னா வாடாத மாலை அப்படின்னு அர்த்தம். அதுவே தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னு பிரிச்சிங்கன்னா தேன் போன்ற பாக்களை அணிய அணியாக உடையது, தேன் போன்ற பாக்களை அணியாக உடையது அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இயேசு பெருமகனானின் வளர்ப்பு தந்தையாகிய சூசை மாமுனிவரை பாட்டுடை தலைவனாக கொண்டது. அப்போது இயேசுடைய வளர்ப்பு தந்தை யார் அப்படின்னு சொன்னால் சூசை மாமுனிவர், அவரை தான் பாட்டுடை தலைவனாக கொண்டது. இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, தேம்பாவணி யாரை பாட்டுடை தலைவனாக கொண்டதுன்னா சூசை மா முனிவரை வந்து பாட்டுடை தலைவனாக கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தலைவனாக கொண்டு தேம்பாவணி நடை பயில்கிறது. கத்தோலிக்க திருச்சபையின் கொள்கைகளையும் அறிவு அறிவுரைகளையும் கதை வடிவில் இந்நூல் இடம்பெற்றுள்ளது. கிறிஸ்டியானிட்டியை பற்றி கத கதை வடிவில் வந்து சொல்லுது. இந்த கிறிஸ்தவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என்று அழைக்கப்படுது. இதுவும் ரொம்ப முக்கியமானது. கிறிஸ்தவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் அப்படின்னு அழைக்கப்படுற நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா தேம்பாவணி. அடுத்தது வீரமாமுனிவரை பற்றி பார்க்கும்போது கொன்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி என்ற இயற்பெயர் உடையவர் யாருன்னா வீரமாமுனிவர். இத்தாலிய நாட்டை சேர்ந்த வீரமாமுனிவருடைய இயற்பெயர் என்னன்னா கொன்ஸ்டான்ட் ஜோசப் பெஸ்கி. கொன்ஸ்டான்ட் என்ற இத்தாலி மொழி சொல்லுக்கு அஞ்சாமை அப்படின்னு அர்த்தம். இதுவும் கேட்க சான்ஸ் இருக்கு. அஞ்சாமை, கொன்ஸ்டான்ட் அப்படின்னா அஞ்சாமை, இத்தாலிய மொழி சொல். ஆகவே இவர் தம் பெயரை தைரியநாதசாமி என்று மாற்றிக்கொண்டார். அப்போ தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி எப்படி மாற்றிக்கிறாரு அவரோட பெயரை தைரியநாதசாமி அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கொண்டிருக்கிறார். தமிழ் சான்றோர் இவரை வீரமாமுனிவர் என்று அழைக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சான்றோர்கள் வந்து இவரை வந்து வீரமாமுனிவர் அப்படின்ட்டு அழைக்கிறார்கள். இவர் எப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தார்னா ஆயிரத்தி எழுநூற்றி பத்தாம் ஆண்டு தமிழ்நாட்டிற்கு வந்த இப்பெரியவர் முப்பத்தி ஏழு ஆண்டுகள் சமய பணியை தமிழ் பணியையும் புரிந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் அம்பலக்காடு என்னும் இடத்தில் இயற்கை எய்தினார். அப்போ எத்தனை ஆண்டுகள் தமிழ் பணி வந்து நடத்தினார் தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ஆண்டுகள் தமிழ் பணி மட்டும் இல்லாமல் சமய பணியும் மாற்றினார். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழில் அம்பலக்காடு அப்படின்ற இடத்துல வந்து இயற்கை எய்தினார். வீரமாமுனிவர் தமிழ் பணிகளை இன்று நினைவு நினைக்கற்க நினைக்கற்பாலன. இப்போ கூட நம்ம நினச்சி பார்க்குற மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு போயிருக்காரு. யார்? வீரமாமுனிவர். சிற்றிலக்கியங்கள், உரைநடை, அகராதி, த மொழிபெயர்ப்பு, இலக்கணம், பெருங்காப்பியம் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இன்று தமிழ் இலக்கிய வரலாற்று அவரது பங்களிப்பு வந்து ரொம்ப இன்றியமையாததாகவும் இருக்குது.
இதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்க்கலாம். இல்லை வீரமாமுனிவர் எழுதின நூல்கள் பார்க்கலாம். இவர் திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரி அம்மாள் அம்மானை, வேதியர் ஒழுக்கம், பரமார்த்தகுரு கதை, தமிழ் செந்தமிழ் இலக்கணம், கொடுந்தமிழ் இலக்கணம், தா தென் தொன்னூல் விளக்கம், சதுரகராதி முதலிய நூல்களை இயற்றியுள்ளார். திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரி அம்மாள் அம்மானை, வேதியர் ஒழுக்கம், பரமார்த்த குரு கதை, செந்தமிழ் இலக்கணம், கொடுந்தமிழ் இலக்கணம், தென் தொன் தொன்னூல் விளக்கம், சதுரகராதி முதலிய நூல்களை எழுந்து எழுதியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் திருக்குறளில் அறத்துப்பால் பொருட்பால் இருக்குல்ல, அது இரண்டையும் வந்து வீரமாமுனிவர் அவருடைய மொழியான லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்திருக்கார். எது? அறத்துப்பால் பொருட்பால். இப் அப்புலவர் பெருமகனார் இயற்றிய தேம்பாவணி காப்பியத்தை தான் நம்ம இந்த பாடப்பகுதியாக நமக்கு கொடுத்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் நம்ம இந்த பாடப்பகுதியில் பார்க்க போகிறது என்னென்னா வளன் சிரித்த வளன் சினித்த படலம். வளன் சினி வளன் யார் அப்படின்னு சொன்னால் நம்ம படித்தோம் இல்லையா, அந்த இயேசு பெருமகனாருடைய வளர்ப்பு தந்தை தான் வளன் அப்படின்றாரு. இவருக்கு பல பெயர்கள் இருக்குது. அது என்னெல்லாம் சொல்லிட்டு இதில் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுவாங்க, கன்ஃபியூஸ் ஆகாமல் நம்ம படிச்சுக்கணும். காப்பிய தலைவனான வளன் என்னும் சூசை மாமுனிவர். சூசை மாமுனிவர்னாலும் வளன்னாலும் ஒன்று தான். தாவீது மன்னனின் அரச மரபில் தோன்றிய வரலாற்றை உரைப்பது தான் வளன் சினித்த படலமாகும். அப்போது இந்த வளன் அப்படின்ற சூசை மாமுனிவர் எந்த மன்னனுடைய அரச மரபில் தோன்றியிருப்பார் அப்படின்னு சொன்னால் வளன் அப்படின்ற, அதாவது தாவீது அப்படின்ற மன்னனுடைய அரச மரபில் தோன்றியிருப்பார். யோசப் யோசேப்பு என்னும் சூசை என்னும் மொழிபெயர்க்கப்பட்ட ஜோசப்பு, அதாவது யோசப்பு அப்படின்றது தான் இன்னொரு பேர் தான் சூசை மாமுனிவர். எதுவும் இல்லை, இவருடைய பேரை தான் இங்கே சொல்லியிருக்காங்க, யோசப்பு அப்படின்றாங்க. அதை கொஞ்சம் ஒளி பெயர்க்கப்பட்டு நம்ம கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஜோசப் அப்படின்ற பெயரை தான் பெயரை வீரமாமுனிவர் வளன் என்று தமிழ் படுத்தி உள்ளமை. அப்போது இதில் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வளன் அப்படின்ற பெயரை அளித்தவர் யார் அப்படின்னு சொன்னால் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் எப்படி அளித்தார் சூசை மாமுனிவர் அப்படின்னு சொன்னால் வளன். சரியா? ஓகேவா? உற்று நோக்கத்தக்கது. வளங்களை வளர செய்பவன் அப்படின்ற வந்து என்ற கருத்திற் கருத்திற்றான் எபிரேய எபிரேய மொழியில் வந்து சூசை அப்படின்றது வழங்கப்பட்டது. அப்போ எபிரேய மொழியில் வந்து சூசை அப்படின்ட்டு அழைக்கப்படுறாங்க. யாரை அப்படின்னு சொன்னால் தாவீது மன்னனை, சாரி இவங்களை யாரை, இயேசுடைய வளர்ப்பு தந்தையான சூசை மாமுனிவரை. ஓகேவா? வீரமாமுனிவர் அவருக்கு விட்ட பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா என்ன எழுதணும் என்ன எழுதணும் அப்படின்னு சொன்னால் வளன். ஓகேவா? அதை நேரி நேரிய மொழிபெயர்ப்பாகவே வளன் என்ற வீரமாமுனிவர் இட்டு வழங்கப்பட்டது. சரியா? அதுக்கப்புறமா தேம்பாவணி அப்படின்ற நூலுடைய கதை சுருக்கத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். யூதேய நாட்டில் சவுல் என்ற மன்னன் ஆட்சி புரிந்த நாட்களில் மலைநாடுகளில் வாழ்ந்த பிலி பிலித்தயர் என்னும் திருமறையை பழித்து கடவுளை இகழ்ந்து வந்தனர். யூதேய நாட்டில் வந்து சவுல் மன்னன் ஆட்சி பரி புரிந்து வந்த நா டைமில் வந்து மலை நாடுகளில் வாழ்ந்த பிலித்தையர் அப்படின்றவர் வந்து திருமறையை அப்படின்னா கிறிஸ்டியானிட்டியை பழித்து வந்தார்கள். அந்த டைமில் அவர்கள் சவுல் மன்னனை எதிர்த்து படை கொண்டு வந்த பொழுது கோலியாத்து என்னும் அரக்கன். இந்த யூதேய நாட்டை சேர்ந்தவங்க சவுல் மன்னனை வந்து எதிர்த்து வரும்போது அவங்கள எதிர்த்து கோலியாத்து அப்படின்ற ஒரு அரக்கன் வந்து நிற்கிறான். அவன் இஸ்ரேல் இஸ்ரேல் மக்களை இழிந்து அவன் என்ன பண்ணுறான், இங்கே யூதேய நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் மக்களை இழிந்து நும்மில் ஒருவன் என்னோடு போர் புரிந்து வெற்றி பெற வருக, எம் இருவருக்கு மட்டுமே போர் நிகழட்டும், தோற்பவர் வென்றவருக்கு அடிமையாக வேண்டும் என்று அறைகூவல் விடுத்ததன் மக்கள் விடுத்தான். மக்கள் அவன் தோற்றத்தை கடும் மொழிகளையும் கண்டு மருண்டனர். இதெல்லாம் நம்ம வந்து ஸ்கூல் டைமில் படிச்சிருப்போம், ரொம்ப கொஞ்சம் வருஷம் முன்னாடி, இங்கே அந்த டூ தௌசண்ட் நைன் அந்த பேட்ச்லலாம். சரியா? அடுத்து தான் புது புது புக்கு வந்து வர ஆரம்பிச்சிச்சு. இந்த இதை வந்து நும்மில் ஒருவன் இந்த டைலாக் யார் சொன்னார் அப்படின்னா அந்த அரக்கன். அந்த அரக்கன் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படித்தோம், கோலியாத் அப்படின்ற அரக்கன். அடுத்து இஸ்ரேல் அஞ் இஸ்ரேலர் அஞ்சிய தன்மையை கண்ட சவுல் மன்னன் வருந்தினான். ஐயோ எல்லாரும் அஞ்சி நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சவுல் மன்னன் ரொம்ப வருத்தப்படுறான். இவ்வரக்கனை போரில் வெல்பவனுக்கு என் மகளை மணம் செய்து தருவேன் என்று அறிவித்தான். நாற்பது நாட்கள் கழிந்தன. சரி, நீங்கள் இந்த அரக்கனை கோலியாத் அப்படின்ற அரக்கனை வெல்பவனுக்கு என்னோட மகளை வந்து மணம் புரிந்து தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவுல் மன்னன் கூறினான். அப்போ வந்து நாற்பது நாள் தாண்டி பார்த்தீங்கன்னா தாவீதன் அப்படின்ற இளஞ்சிறுவன் வந்து அவங்க அண்ணனை பார்க்கறதுக்காக எங்கே வரான் அப்படின்னா இஸ்ரே இஸ்ரே இஸ் இஸ்ரேலுக்கு வந்து அந்த வழியாக வரான். அப்போ அரக்கனது இகழ்ச்சியும் மொழிகளையும் மக்கள் அவனை வந்து பார்த்து பயந்து நிற்கிறதையும் இந்த தாவீதன் அப்படின்ற அந்த சிறுவன் வந்து பார்க்குறான். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா வெற்று உடல் வலிமை கொண்ட கொண்டவனும் நான் அஞ்சுவதா நாம் அஞ்சுவதா, தெய்வத்தின் வல்லமையே வலிமையாக கொண்டு நானே அவனை வெல்வேன் என்று சூள் உரைத்தான். அதாவது இவனை வந்து சும்மா ஒரு உடல் வலிமையை மட்டும் இருக்கிறவனை பார்த்து நம்ம வஞ்சி பின்னாடி போகிறதா, அதெல்லாம் கூடாது. நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கடவுளோட துணை தான் நம்மளுக்கு இருக்கிறதே பெரிய துணை அப்படின்ட்டு இந்த வார்த்தைகளை சொன்னவர் யார் அப்படின்னா தாவீது. இதுக்கு அடுத்து தான் தாவீது வந்து மன்னனா ஆவான். சரியா? ஓகேவா? இந்த போரில் வென்று. அடுத்து அது கேட்ட மன்னன் அவனுக்கு ஆயுதங்களை வழங்க முன்வர தாவீதனோ தனக்கு அவற்றை வேண்டாம் அப்படின்ட்டு சொல்கிறார். உடனே சவுல் மன்னன் என்ன பண்ணுறான் அப்படின்னா இந்த ஆயுதத்தெல்லாம் வச்சு இந்த அரக்கனை கோலியாத் அப்படின்ற அரக்கனை அடக்கு நீ அப்படின்னு தாவீது கிட்ட கொடுக்க வராங்க. உடனே வந்து எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு கவனும், கவன் அப்படின்னா அந்த காக்காவெல்லாம் விரட்டுவாங்கல்ல, அதுவும் ஒரு ஐந்து கல்லை மட்டும் போதும் அப்படின்னு அப்படின்னு சொல்கிறான். அந்த கவனை எடுத்து அந்த கல்லில் வந்து பொருத்துறது மட்டும்தான் தெரியும். அந்த கோலியாத் அப்படின்ற க கருமேகம் போன்ற அரக்கன் வந்து என்ன வந்து கீழே விழுந்துட்டான். ஓகேவா? தெய்வ வல்லமை நிந்தனை செய்வோர்க்கு இன்னப்படியே நேரும் என்று காண்பீர் என்று தாவீதன் அவன் தலையை கொய்தான். அதாவது தெய்வத்தை வந்து இழிவாக பேசுகிறவனுக்கு இந்த நிலைமை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவனோட தலையையும் வெட்டுறான். யாரு? தாவீது. இதுதான் கதை சுருக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தேம்பாவணியில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்லாம் பார்த்தோம். நீங்கள் திரும்பி திரும்பி ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணுங்கள். பண்ணால் வந்து இதை கண்டிப்பாக கன்ஃபியூஷன் இல்லாமல் படிச்சிடலாம். Thank you.